அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக சீமான் அவர்களுடைய பித்தலாட்டங்கள், பொய்கள், சீமானுடைய அந்த மோசமான செயல்பாடுகள் இதை குறித்து வீடியோ போட்டுக்கிட்டே வரும். ஒரு மனுஷன் பதினைந்து ஆண்டு காலமாக, அதாவது ஒரு இளைய சமுதாயத்தை, ஒரு கூட்டத்தை, ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டத்தை வந்து முட்டாள் கூட்டமாக, ஆமை குஞ்சுகளாக, மூளை இல்லாத ஒரு இளைய கூட்டமாக அப்படியே வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு ஆட்டு மந்தையை போல் சீமானின் பின்னால் அவங்க அப்படியே போயிட்டே இருக்காங்க. சீமான் அவர்களை பிசுறுன்னு சொன்னாலும் கவலைப்படுறதில்ல, மசுருன்னு சொன்னாலும் கவலைப்படுறதில்ல. ஆடியோ வெளியே வந்தால் அது வந்து இது ஏஐ முறையில் தயாரிக்கப்பட்ட போலியான ஆடியோ, இது அவதூறு, திராவிட முன்னேற்ற கழகம் சீமான் மேல் தொடுக்கிற அவதூறு அப்படின்னு சொல்லி இவங்க அப்படியே கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ சீமான் சொன்னது எல்லாமே பொய். சீமான் இவ்வளவு நாளாக பேசியது எல்லாம் உருட்டுகள். சீமான் வந்து சொன்னார் இல்லையா, நான் ஆமக்கறி சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன்னு சொல்லி, ஒண்ணுமே இல்லை. அண்ணன் வன்னியரசு அவர்கள், அந்த தோழர் கொளத்தூர் மணி அவர்கள், இவர்களுடைய அந்த பரிந்துரையின் பேரில் டூரிஸ்ட் விசாவில ஸ்ரீலங்காவுக்கு குறும்படம் எடுப்பதற்காக போன ஒரு ஆள் தான், ஒரு பையன் தான் சீமான் அப்படி என்பது இன்றைக்கு ரொம்ப தெளிவா நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். அதாவது சீமான் வந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொல்லித்தான் நான் இந்த கட்சியை கட்டமைக்கிறேன், அவன் உன்னை விட்டு அங்க ஆளே கிடையாது தம்பி, நீ தான் வந்து இந்த தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசிய இன விடுதலையும் உன்னால மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு வந்து மிகப்பெரிய, அதாவது சொல்லவே முடியாத அளவுக்கு பொய், அவ்வளவும் பித்தலாட்டம். இப்படி பேசி வந்த சீமானுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட ஒரு ஆதாரம் சிக்கி இருக்கு. அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களை போயிட்டு யார் யார் பார்த்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க சொல்லல, நாங்க போய் பிரபாகரன் அவர்களை பார்த்தோம்னு அவங்க சொல்லல. இவங்க போன விஷயத்த அதாவது மீடியாக்கள் சொன்னது, அங்கிருந்து வெளியே வந்த வீடியோக்கள், போட்டோக்கள், அந்த ஆதாரங்கள் சொன்னது, இவங்க போயிட்டு பிரபாகரனை பார்த்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. அதுல கொளத்தூர் மணி அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஐயா வைகோ அவர்கள், அதாவது எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா புலிகளுடைய சீருடையை அணிவதற்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. புலிகள் மட்டுமே புலிகளுடைய சீருடையை அணிவார்கள். அப்படி இருக்கும்போது புலிகளுடைய சீருடையை போட்டுக்கொண்டு பிரபாகரன் அவர்கள் பக்கத்திலேயே அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிற காணொலி வெளிவந்தது. அதை எல்லாருமே நம்ம பார்த்தோம். அவர் கூட இப்படிப்பட்ட ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விடவில்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை போய் பார்த்திருக்கார். அவர் பார்த்தது அங்க புகைப்படமாக வெளிவந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பே ஏற்பட்டது. அவர் இங்க தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி புலிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அன்றைய காங்கிரஸ் வந்து தடை செய்வோம் அப்படின்னு மிக பகிரங்கமாக மிரட்டலாம் கொடுத்தப்ப கூட, நீங்கள் விடுதலை புலிகளுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நீங்கள் தடை செய்வதாக இருந்தால் அதை பற்றி சிறை செல்லக்கூட நான் கவலைப்படவில்லை, நாங்கள் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொது மேடையில பேசியவர் அண்ணன் தொல் திருமா அவர்கள். இங்கு இருக்கிற அதாவது தலித் மக்களிடத்திலும் சரி, ஒட்டுமொத்த இளைஞர்களிடத்திலும் சரி, பிரபாகரன் அவர்களை கொண்டு சேர்த்த பெருமை அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கு.
இப்படிப்பட்டு தலைவர்கள் போய் பார்த்துட்டு வந்து, இன்னும் பெயர் சொல்லப்படாத சில தலைவர்கள் போய் பார்த்திருக்காங்க, அது வந்து புகைப்படமாக வெளியே வந்திருக்கு. ஆனால் சீமான் போயிட்டு வந்ததுக்கான தடயமும் இல்லை, ஒரு சின்ன புகைப்படமும் இல்லை. பல தடவை வந்து கேட்கும் போது அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, அதாவது அங்கிருந்து என்னால கொண்டு வர முடியல, என்னடா அது பெரிய பொட்டியில போட்டு, அந்த காலத்துல படம் படம் ரிலீஸ் பண்ணாக்கா ரீல்ல தானே வரும், அதை வந்து பொட்டி மிகப்பெரிய இரும்பு பொட்டியில போட்டு அந்த சினிமா தியேட்டர் கொண்டு போய் படம் ஓட்டுவாங்க, அந்த மாதிரி படமா எடுத்தாங்க. அதாவது நீ போன காலகட்டத்தில் இணைய வசதி ரொம்ப அதிகம், அங்க இருந்து மெயில்ல தட்டி விட்டு இருந்தா அங்க தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கோம், இங்க வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு இருக்கலாம். ஆனா ரொம்ப புத்திசாலித்தனமாக சொல்றாரா, நீ முன்னாடி போங்க நான் பின்னாடி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு. ஆனா அது வந்து இலங்கை வந்து அந்த தடயங்களை அழித்து விட்டது. இப்படி ரொம்ப வாய்க்கூசாம ரொம்ப கேவலமான பொய்யை சொன்னவர் தான் சீமான். இப்போ இந்த ஆதாரத்தை பார்த்துட்டு மறுபடியும் இந்த ஆமை குஞ்சுகள் இந்த பிசுறுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து இதுவும் அதேதான் ஏஐ முறையில தயாரிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு முட்டு கொடுப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஏஐ முறையில் தயாரிக்கப்பட்டு ஒருத்தர் மேல அவதூறு பரப்புவது குற்றம். இப்போ நான் என் சேனல்ல அதை நான் போடுறேன், அதை பத்தி பேசுறேன். அப்படி இருக்கும்போது நீங்க அந்த அப்படியே எடுத்துட்டு போயிட்டு புகார் அளிக்கலாம் சைபர் கிரைம்ல, அங்க என் மீது வழக்கு பதிவு செய்யலாம். அதாவது அதை வந்து ஆய்வு செய்து அது சீமானுடைய குரலா இல்லைன்னா என் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு நான் சிறைக்கே போகலாம். ஆனா நீங்க ஏன்டா இதுவரைக்கும் ஒருத்தன் கூட இது ஏஐன்னு சொல்றீங்களே தவிர இதை ஏன் கொண்டு போய் புகாரா கொடுத்து அதை ஆய்வு பண்ணி அது சீமான் குரல் தான் வெளியில வந்துட்டா நம்ம மான கப்பல் ஏறிடும், இப்பவே நம்ம வந்து நாத்தம் பிடிச்சு போயிருக்கு நம்மளுடைய கட்சியோட நிலைமை, இதை எடுத்து போய் கொடுத்தா இன்னமும் கதை கந்தலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறீங்களா? ஏன் உங்களுக்கு தெம்பு திராணி இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்க தான் சொல்றீங்க இல்லையா, நாங்கள் வந்து போர்க்களத்தில் பயின்றவர்கள்னு, போங்க புகார் கொடுங்க. அதை செய்ய தெம்பு திராணி இல்லாமல் வழக்கம் போல இப்படியே நீங்க உருட்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. இந்த இந்த ஆடியோக்கள், ஆதாரங்கள், இந்த வீடியோக்கள்லாம் போடுறது இந்த ஒரு ஏழு எட்டு லட்சம் ஆமை குஞ்சுகளுக்காக அல்ல. உன்னை நம்பி ஓட்டு போட்டா இல்லையா, நீ ஒரு மாற்று சக்தியாக வந்து எங்களுக்கு நீ நல்லது செய்வேன்னு நினைச்சு ஓட்டு போட்டாங்க பாரு, மீதி இருக்கிற அந்த இருபத்தி நான்கு லட்சம் மக்கள் அவர்கள் உன் நீ யாரு, சீமானா யாரு, எவ்வளவு பெரிய அயோக்கியன், திருட, பொய் சொல்லி அப்படி என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வீடியோவை தவிர Namthamilar ஆமை குஞ்சுகள் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் நமக்கு எந்த ஒரு எண்ணமும் கிடையாது, நீங்க புரிஞ்சுக்க போறதும் கிடையாது. ஆக இப்படிப்பட்ட நிலைமையில் Namthamilar கட்சியை தலைவர் பிரபாகரனை பார்க்காம அவர்கிட்ட பேசாம அவருடைய மூச்சு காத்து கூட சீமான் மேல படல அப்படி என்பதற்கு ஒரு ஆதாரம் தான் இந்த ஆடியோ. நீங்களே பாருங்க.
கட்சி கட்டினது நானு, கத்தி கத்தி வளர்த்தது நானு. அண்ணன் பேரை என்கிட்ட நீ சொல்லாத, அவர் சொல்லி நான் ஆரம்பிக்கல. எந்த தாயிலுக்கும் நீ கேள்வி கேட்கிற உரிமையை நான் கொடுக்கல. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏ எதுக்கு எடுத்தாலும் பெங்களூர்காரி பெங்களூர்காரின்னு பேசிட்டு கூடாது சொல்லிட்டேன். அவளை நான் பேசி சரி பண்ணிடுவேன். இவ யார் வீரலட்சுமி குறுக்க என் தொட தண்டி இருப்பாளா? அவ நாலு வரை கூட்டி வந்து சுத்தி நிக்க வச்சு பேட்டி கொடுத்துட்டு விடு, நான் பாத்துக்கிறேன், நீ விளைவிக்க. உன்னை நம்புற வரைக்கும் போதும், அது ஏன் தப்பு. நீ கட்சி பிரச்சனை மட்டும் நோட்டு போ.
அதாவது கொலையை நான் பார்த்தேன், இவர் தான் கத்தியால குத்தனாரு அப்படின்னு சொல்றதை விட, அந்த சாட்சியை விட நான் தான் குத்தன இந்த கத்தியால அப்படின்னு சொல்ற சாட்சி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான சாட்சி நீதிமன்றத்தில். அதே போலத்தான் இன்னொருத்தர் வந்து சொல்லல, இவர் வந்து பிரபாகரனை பார்க்கவில்லை, இவர் பிரபாகரன் அவர்களிடம் பேசவில்லை அப்படின்னு சீமானே சொல்றாப்புல. நான் அண்ணன் சொல்லி எல்லாம் கட்சி கட்டல, நான் கட்டின கட்சி, நான் கத்தி கத்தி பொய் சொல்லி தரையில புரண்டு உருண்டு எவனையோ மண்ணுல போட்டு புதைச்சி என்னென்ன முடியுமோ அயோக்கியத்தனமான செயல்கள் இந்த எல்லாத்தையும் செஞ்சு நான் வளர்த்த கட்சிடா அது. எந்த ஒரு தாயோலியும் என்ன கேள்வி கேட்க முடியாது. யார் தெரியுமா அந்த தாயோலிகள்? இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள், இவங்களதான் சொல்றாப்ல சீமான். எந்த தாயோலியும் என்ன கேள்வி கேட்க முடியாது, அவன் கட்சி வேலையை பாருங்க, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சீமான் சீமான் வாயிலேயே சொல்லியிருக்கிறார். இதை விட ஒரு ஆதாரம் என்ன வேண்டும்? இவ்வளவு நாளா மேடையில மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொல்லித்தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்ன சீமான் சைமன் இன்றைக்கு வந்து அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது நான் ஆரம்பிச்ச கட்சி, என்னுடைய கட்சி, இது பிரபாகரன் அவர்களுக்கோ மத்த யாருக்குமே உரிமையும் கிடையாது, எதுவுமே சொந்தம் கிடையாது, இது என்னுடைய கட்சி, நானே பொய் சொல்லி நானே உருட்டி நானே வளர்த்த கட்சி அப்படின்னு ரொம்ப பகிரங்கமா சொல்லியிருக்கார். இது வேற யாருக்கிட்டையும் சொல்லல, சாட்டை துரைமுருகனுக்கு தான் குறுஞ்செய்தியா அனுப்பியிருக்கார். இதைத்தான் Sattaidhuraimurugan சேமித்து வச்சுக்கிட்டு இது பின்னாடி சீமானுக்கு எதிராக பயன்படுத்தலாம் அப்படின்னு வச்சிருந்த அந்த குறுஞ்செய்தி ஆடியோ இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதாவது சீமான, அதாவது வீரலட்சுமி அவர்கள் கேட்டதை விட வேற யாரும் ரொம்ப தெளிவாக கேள்வியே கேட்க முடியாது. அதாவது அது அதுக்கு வேற வார்த்தையே சொல்லி அவங்க திட்டி இருக்கலாம். பிரஸ் மீட்ல அவங்க சொல்றாங்க, உன் கால் தண்டிக்கு நான் இருப்பேனா, உன் மசுருக்கு நான் சமம் அப்படின்னு சொல்லி என்ன பேசுறிய சீமான், என் வீட்டுல இருக்கிற பாக்ஸர், ரியல் பாக்ஸர், எங்க வீட்டுக்காரு உன் உன்னோட ஆத்தாலையும் உன் பொண்டாட்டியையும் இந்த மாதிரி பேசினா நீ தாங்கிக்குவியா அப்படின்னு தில்லா கெத்தா பிரஸ் மீட்ல நீ ஆடியோல பேசிட்ட. அது மிஞ்சி மிஞ்சி போனா அது அப்படியே பரவி பரவி போக லேட் ஆகும். ஆனா வீரலட்சுமி அவங்க வந்து பிரஸ் மீட் வச்சு அப்படியே ரொம்ப காரி மூஞ்சில கொத்தியா துப்பிட்டாங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு, என்னடா இது நம்ம தான் இப்படி கழுவி ஊத்தணும்னா இந்த அம்மா இந்த மாதிரி வச்சு இப்படி அந்த கேள்வி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உன் ஆத்தாலையும் உன் பொண்டாட்டியும் இந்த மாதிரி கேட்டா நீ பொறுத்துப்பியா அப்படின்னு அவங்க கேட்டு இருக்காங்க. இந்த கேள்வி என்னை பொறுத்தவரை நியாயமான கேள்விதான். இப்ப வேணா சீமான் ஒண்ணு செய்யலாம், ஏன்னா ஏற்கனவே ஒரு சவால் பாக்கி இருக்கு. வீரலட்சுமி அவர்களுடைய கணவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பாக்ஸரு, வர சொல்லுங்க சீமான, சிங்கிள்ஸ் பண்ணி பார்த்தரலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆக அதுக்கே பதில் சொல்லாம அன்னைக்கு தெரிச்சு ஓடினவர் தான் அந்த சீமான். இப்படி பொய் சொல்லி ரொம்ப கேவலமான ஒரு பொழப்பு. இதெல்லாம் எப்படி எங்க போய் என்ன முடியும்னு நமக்கு தெரியல. நாளைக்கு எப்படி போ, அதாவது பஞ்சாப்ல இருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி நேரடியாக கோயம்புத்தூருக்கு ஒரு ஜெம் ஹாஸ்பிட்டல், ஒரு தனியார் மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு இவர் போறாரு. யாரு? சீமான் போறாரு. அப்போ அந்த கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்ல பிரஸ் எல்லாமே நின்னு சீமானிடம் பேட்டி எடுப்பதற்காக வெயிட் பண்றாங்க. பிரஸ்ஸ பார்த்து முதல் முறையாக சீமான் பயந்து ஓடியது அன்னைக்கு தான். அன்னைக்கு தான் அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் பிரஸ் சீமான் பார்க்கல. காரணம் என்னன்னா, சீமானுக்கு பயத்தை ஆல்ரெடி காட்டிட்டாங்க. பஞ்சாபுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் வச்சாரு இல்லையா, தன்மான தலைவர் கலைஞர் அவர்களை ரொம்ப கேவலமாக ஒரு பாட்டு பாடி அதுக்கு முட்டு கொடுக்க வந்த இடத்துல ரெண்டு தம்பிங்க சேர்ந்து, அதாவது நிருபர்கள் வந்து சீமானை நல்லா வச்சு அல்லுலே செஞ்சுட்டாங்க. ஆக நிருபர்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். பழைய அந்த கதையெல்லாம் அங்க நடக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பஞ்சாப்ல இருந்து வந்து பிரஸ் எல்லாம் பார்த்த உடனே ஐயோ இவனுங்கிட்ட சிக்கனா நம்மளை சின்ன பின்னமாக்கிடுவானுன்னு சொல்லி தெரிச்சு வந்தார். அன்றைக்கு மேதகு தலைவர் பிரபாகரன் பெயரை வைத்து இப்படி முழக்கம்லாம் செஞ்சு மக்களை ஏமாற்றின இந்த சீமானால் இனி தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. வந்திருக்கிற ஆடியோவுக்கு ஒண்ணுக்கு கூட பதில் இல்லை. சாட்ட ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிட்டாப்ல மஞ்சப்பொடி மாமா, இந்த ஆடியோ எல்லாமே ஒரிஜினல் தான், ஏஐ எல்லாம் கிடையாது. அவர் அண்ணன் பேசின ஆடியோ தான், அது உண்மைதான். ஆனா இது எப்படி நீங்க வெளியில பரப்பலாம், இது ஒரு அவதூறு இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. உங்க வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, உங்க வீட்டு வாசலை தாண்டி வெளியில வந்தீங்கன்னா அது பிரச்சனை. ஆக எது அவதூறு, எது வந்து உங்களுடைய உண்மை முகத்தை தோல் உரிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிக்கவே இவ்வளவு கஷ்டமா இருந்தா நீங்கெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியத்தை வளர்த்து எடுக்க போறீங்களா? அதை வளர்க்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள நாங்க மதிக்கிறோம், அவங்களுக்கான மரியாதையும் நாங்க கொடுக்கிறோம். உங்களை போல ஒரு போலி தமிழ் தேசியம் பேசி திரள் நிதி திருட்டி வைத்த வளர்க்கிற இந்த கூட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படி என்பதுதான் வந்து எங்களுடைய நோக்கமாகவும் இருந்தது. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, நவம்பர் இருபத்தி ஏழு வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து புதுசா கட்சியை கட்டமைக்கிறதுக்கு அவர் தயாராகிட்டாரு. ஆஹ் Namthamilar இருந்து வெளியேற்றப்பட்ட, அதாவது சீமானால் பிசிறுகள் அடைப்புகள் என்று சொல்லப்பட்ட அந்த உண்மையான தமிழ் தேசியவாதிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து புதுசா கட்சியை கட்டமைக்கிறாங்க. இது குறித்து ஒரு வீடியோ போட்டு இருந்தேன். அதுல கமெண்ட்ல அநேகமா எனக்கு திட்டி தான் பேசுவாங்க அப்படின்னு நினைச்சேன். பல தம்பிகள், உண்மையாக பல தம்பிகள் சொல்லி இருக்கிறது தலைமை மாற்றப்பட வேண்டும், யார சீமானை எடுத்துட்டு அப்படியே கட்சியை ரன் பண்ணலாம் அப்படின்னு பல பேர் ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ கட்சிக்குள்ளவே பல பேருக்கு தெரியுது, இது ஒரு குடிகார கோமாளி, பொம்பளை பொறுக்கி, பேச தெரியாது, இப்படிப்பட்ட நாகரிகமாக பேச தெரியாது, இப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த கட்சிக்கு தலைவராகவும் இருக்கக்கூடாது அப்படி என்பதில் ரொம்ப தெளிவாக அவங்களும் இருக்கிறாங்க. ஆக சீமானுக்கு அடுத்ததாக பாஜகவினுடைய மாநில தலைவர் பொறுப்பு வாங்கிட்டு அப்படி எப்படின்னா போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருப்பதாக தகவல் வருது. ஆக தமிழ் தேசியம் பேசுங்கள், தமிழ் வளர்ச்சியை கொண்டு செல்லுங்கள், தமிழுக்காக போராடுங்கள், தமிழ் பற்றோடு இருங்கள். ஆனால் தாய்மொழி தமிழை வைத்து வியாபாரம் செய்யாதீர்கள், யாரையும் ஏமாத்தாதீங்க அப்படின்னு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் புகழ் ஓங்குக அப்படி என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரசியலாய் சுயமரியாதையோடு இணைந்திருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.